வின்னிஸ்வரம் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போனால் யூனிட் எயிட்டுக்கான நோட்ஸ் தான் நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ நாம வந்து பார்த்தீங்கன்னா winxclass academy சார்பாக வரக்கூடிய group four தேர்வுக்கு பயனுள்ள வகையில் நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம இலவசமாக மெட்டீரியல் வந்து நம்ம கொடுக்கறதா வந்து சொல்லியிருந்தோம். ஸோ நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சார் வந்து சாம்பிள் கொஷின் சாம்பிள் நோட்ஸ்லாம் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த நோட்ஸ் வந்து நம்ம எந்த அளவுக்கு ஒர்த்தாக எடுத்திருக்கோம் அப்படின்றதுக்கு இந்த unit eight அப்படின்றத வந்து நான் ஒரு யூனிட்டை நான் காட்டுறேன். இதே மாதிரி தான் எல்லா யூனிட்டுமே இருக்கும். ஸோ ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்ற மாதிரி நம்ம யூனிட் எயிட்டுக்கு வந்து நான் ரிவ்யூ பண்ணுறேன். நீங்கள் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். எப்படி நாங்கள் எந்த அளவுக்கு வந்து அதை எஃபோர்ட் போட்டு எடுத்திருக்கோம் அப்படின்றது இந்த ஒரு யூனிட்லேயே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ரைட்டா? ஸோ இந்த யூனிட் எயிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ் ரொம்ப ரொம்ப அதிகம். குரூப் ஃபோர்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா யூனிட்டை விட இந்த யூனிட் எயிட்டில் மட்டும் கொஷின் வந்து அதிகப்படியான கேள்விகள் கேட்பாங்க. ஸோ நிறைய நண்பர்கள் வந்து யூனிட் எயிட்டுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. இதை படிக்கிறதும் கொஞ்சம் ரிஸ்க்கு. என்ன அப்படின்னா இதுக்குன்னு தனியாக வந்து நம்ம நோட்ஸ் ரெடி பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். படிக்கிறதும் அந்த மாதிரி தான். ஏன்னா நம்ம ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் எல்லாத்தையும் சேர்த்து படித்து தமிழ் எல்லாத்தையும் படித்தா தான், திருக்குறள் எல்லாமே படித்தா தான் யூனிட் எயிட்டை வந்து கவர் பண்ண முடியும். ரைட்டா? ஸோ இதுக்குன்னு பிரத்யேகமாக நம்ம வந்து தயாரிச்சக்கூடிய இந்த நோட்ஸ் வந்து ஆஸ் பர் syllabus படி நாங்கள் எடுத்திருக்கோமா எப்படி இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு ஓகேன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃப்ரீ நோட்ஸ் வந்து நாங்கள் இலவசமாக வந்து கொடுத்துருவோம். ஸோ டெஸ்ட் பேட்சுக்கான Admission வந்து போயிட்டு இருக்கு. முழுமையான விவரங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு மொபைல் நம்பரும் கொடுத்துருப்பேன். அதை நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. இப்போ ஸ்பெஷல் ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணணும். கடைசி தேதி அதுதான். ரைட்டா? சரி, ஓகே, நம்ம இப்போ வந்துருவோம். ஃபர்ஸ்ட் syllabus என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ரைட்டா? இப்போ குரூப் ஃபோருக்கு யூனிட் எயிட்டுக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு மற்றும் மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் நான்கு பிரிவுகளாக நம்ம கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து தமிழ் சமுதாய வரலாறு மற்றும் தொல்லியல் கண்டுபிடிப்பு, சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்குறள் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டோட பங்கு என்ன, ஆங்கிலேயருக்கு எதிராக தொடக்க கால கிளர்ச்சிகள், அதுக்கு மட்டும் இல்லாமல் விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டோட பெண்களின் பங்கு என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நா தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தம் நான்கு விதமான டாபிக் இருக்குது. கொஞ்சம் பெரிய யூனிட்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா நிறைய பார்க்கறதுக்கு சிம்பிளாக தெரிஞ்சாலும் நிறைய கண்டென்ட் வந்து உள்ளே இருக்குது. ரைட்டா? சரி, இப்போ நம்ம எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்றத நான் ஒன்று ஒன்று காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் பாருங்க, தமிழ் சமுதாய வரலாறு இருக்கா? தமிழ் சமுதாய வரலாறு இன்ட்ரோடக்ஷன் என்ன, அதுக்கப்புறம் வந்து அது தமிழ் தொல்லியல் கண்டுபிடிப்புகள் என்ன அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ இந்த கண்டுபிடிப்புகளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சங்ககாலம் முதல் இக்காலம் வரை என்ன தமிழ் இலக்கியம் அப்படின்றதும் நம்ம வந்து சேர்த்தே வந்து நம்ம கொடுத்துருப்போம். ரைட்டா? ஸோ பாருங்க, பேஜ் நம்பர் அப்படியே இந்த மாதிரி தான் நோட்ஸ் நம்ம எடுத்துருப்போம். நம்ம நோட்ஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணியிருப்போம். கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தொரு பக்கங்க இருக்குது. ஒரு புக்கே நம்ம போடலாம். யூனிட் எயிட்டுன்றது தனியாக ஒரு புத்தகமே நம்ம போடலாம். அந்த அளவுக்கு வந்து நாங்கள் வந்து மெனக்கெட்டு வந்து எடுத்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ரைட்டா? இதை படிச்சாலே கிட்டத்தட்ட unit eight வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து கவர் ஆகிடும்.
பாருங்க, சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு. ஃபர்ஸ்ட் வந்து சமு தமிழ் சமுதாய வரலாறு தொல்லியல் கண்டுபிடிப்புகள் இருக்கும். அதுக்கப்புறம் சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம். இந்த ஒரு டாபிக் ரெண்டு டாபிக் இருக்கு, ரைட்டா? அதாவது பாயிண்ட் ஒன்லேயே ரெண்டு இருக்கு. ஸோ அப்போ ரெண்டும் நம்ம வந்து டீகோடிங் பண்ணி தான் நம்ம நோட்ஸ் எடுக்கணும். அப்போ சங்ககாலம், தொல்காப்பியம், இலக்கியம் சார்ந்த விஷயங்களும் வந்துடும், ரைட்டா? ஸோ இந்த இந்த ஒரு டாப்பிக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நோட்ஸ் நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது இது வரைக்கும் போனால் இப்போ திருக்குறள் ஆரம்பிச்சோம்னா உங்களுக்கு தெரியும் எத்தனை பேஜ் இருக்குன்னு சொல்லி. ஸோ திருக்குறள் பாருங்க, கிட்டத்தட்ட எழுபத்தி ஒரு பக்கம். எதுக்கு? தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டாபிக் இருக்கு இல்லையா? ஸோ இந்த டாபிக் மட்டும் கிட்டத்தட்ட நாங்கள் எழுபத்தி ஒரு பக்கங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் நோட்ஸ், ரைட்டா? ஸ்கூல் புக்கை படித்து பார்த்து ரெஃபர் பண்ணி உங்களுக்கு வந்து தேவைப்படக்கூடியது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கண்டென்ட் என்னென்ன தேவைப்படுது, இந்த டாபிக் தேவையான அனைத்துமே வந்து நம்ம எழுபத்தோரு பக்கத்துக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம் இந்த ஒரு டாபிக். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருக்குறள், ரைட்டா? ஸோ திருக்குறள் இது பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஸோ திருக்குறளை பற்றி நம்ம வந்து பேசிக்காக என்ன, இந்த இலக்க திருக்குறளை பற்றின நூல் குறிப்பு, அவரோட சிறப்பு பெயர்கள் என்ன, வேறு பெயர்கள் என்ன, உரை எழுதியவர்கள் யார் யார், திருக்குறள் பற்றிய முக்கியமான கூறு கூற்றுகள் என்ன, அந்த மாதிரி நம்ம கொடுத்துருப்போம். அங்கே பாருங்க, திருக்குறள் மத சார்பற்ற தனித்தன்மை இலக்கியம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இங்கே பாருங்க, திருக்குறளை ஆங்கில ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்தவர் யார், திருக்குறள் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார், இந்தியில், ஜெர்மனில், தெலுங்குல, பிரான்சில் திருக்குறளுக்கு பரிமேலழகர்கள் எழுதிய உரை மிகவும் சிறப்புடையது. இதெல்லாமே நம்ம திருக்குறள் பற்றின முக்கியமான பாயிண்ட்லாம் தொகுத்து கொடுத்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் இதுலேயே சப் டாபிக் கொடுத்துருக்காங்க இல்லையா, மத சார்பட்ட தனித்தன்மையான இலக்கியம், அன்றாட வாழ்வியலோடு தொடர்புடைய தன்மையெல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா. இதே பார்த்தீங்கன்னா ஆறு டாபிக் உள்ள உள்ள சப் டாப்பிக்கே வருது. அப்போ இந்த ஒவ்வொரு டாப்பிக்கும் என்னென்ன குறள் வந்து இருக்குது. இப்போ மத சார்பற்ற தனித்தன்மை இலக்கியம்னா திருக்குறள் சா மத சார்பற்ற இலக்கியம் பாருங்க. திருக்குறள் ஒரு வகுப்பிற்கோ, ஒரு மதத்தாருக்கோ, ஒரு நிறத்தாருக்கோ, ஒரு மொழியாருக்கோ, ஒரு நட்பா நாட்டாருக்கோ உரியதன்று, அது உலகத்துக்கு பொதுன்னு சொன்னது திருவிக்கா வந்து சொல்லியிருக்காரு. அப்போ கடவுள் வாழ்த்து அதுக்கு குறள் என்ன, இதுக்கு ரிலேட்டடாக வரக்கூடிய குறள்கள்லாம் என்னென்ன இருக்குது திருக்குறளில், அதுக்கு என்ன பொருள், ஏன்னா நமக்கு வந்து அந்த பொருள் தெரியணும். அப்போ தான் வந்து திருக்குறள் சார்ந்த கேள்வி கேட்டாங்கன்னா நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இதே மாதிரி திருக்குறளில் இந்த சப்டாபிக் எல்லாமே கவர் பண்ணியிருப்போம். சப்டாபிக் சப்டாபிக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கவர் பண்ணியிருப்போம். ஸோ இது வந்து திருக்குறள் ஃபுல்லாக அதில் இருக்க திருக்குறள் இருக்கிறதுலே கண்டென்ட் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னால் நம்ம திருக்குறளை சொல்ல என்னென்ன அதிகாரத்தில் இவங்க கொடுத்துக்கிற டாபிக் எல்லாமே கவர் ஆகுதோ அனைத்து திருக்குறள்களும் அதுக்கான விளக்கங்களும் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ என்னது விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சியில் விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு இருக்குது. ஸோ இப்போ இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா த மக்களின் புரட்சின்னு சொல்லி நம்ம இருக்கோம் இல்லையா ஸ்கூல் புக்கில், அந்த பாடத்துலேருந்து ஆரம்பித்து என்னென்ன பாடம் வந்து கவர் ஆகுதோ ரைட்டா, அதை எல்லாமே நம்ம வந்து நோட்ஸை வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்லாம் தொகுத்து கொடுத்துருப்போம். இப்போ இது சொல்லணும் அப்படின்னா பாருங்கள், விடுதலை மக்களின் புரட்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அது ரிலேட்டடான டாபிக் உங்களுக்கு நான் வேர் டு ஸ்டடி காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும் நான் என்னென்ன பாடத்துலேருந்து எடுத்திருப்போம் அப்படின்னு, ரைட்டா.
பாருங்க. ஸோ இது என்ன டாபிக்னு பாருங்க. இது அதே டாபிக்லேயே, அதாவது விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி அப்படின்றது ஒரு டாபிக் நம்ம பிரிச்சிருப்போம். விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்குன்றது தனியாக தொகுத்தே கொடுத்துருப்போம். அப்போ வந்து வே அப்போ விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு யாரு? வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள், அம்புஜி அம்மாள், தில்லையடி வள்ளியம்மை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார், டாக்டர் எஸ் தருமம்மாள், மூல ராம அமிர்தா அம்மையார், ராணி மங்கம்மாள் வரைக்கும் நான் வந்து கொடுத்துருக்கேன். ராணி மங்கம்மாள் வரைக்கும் உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்ற பெண்களின் பங்குன்னு நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா? தென்னாட்டை த தன்னந்தனியே ஆண்ட பெண்ணரசி எனும் புகழ் ராணி மங்கம்மாளை சேர்ன்றதுல முக்கியமான விஷயம். இதெல்லாம் கே tnpsc கேட்கக்கூடியது. ஸோ இந்த அப்படி நம்ம விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்குனா என்னென்ன வகுப்புல இருக்குது, அது வந்து ஹிஸ்ட்ரி புக்கில் இருக்கலாம், தமிழ் புக்கில் இருக்கலாம், எதில் வேணாலும் இருக்கலாம். அனைத்துமே நாங்கள் ரெஃபர் பண்ணி தான் உங்களுக்கு வந்து syllabus பேஸ்டாக தான் நோட்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ரைட்டா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள் இருக்கு இல்லையா, அதுவும் நம்ம வந்து தொகுத்து கொடுத்துருப்போம். இங்க பாருங்க, தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள் அப்படின்றது நமக்கு தெரியும். வள்ளலாரை பற்றி நம்ம படிப்போம், பெரியார், அண்ணான்னு சொல்லி நீங்கள் எல்லாமே இங்க பாருங்க. அண்ணாதுரை, அண்ணாதுரை இருக்கா? அண்ணாவை பற்றி கண்டிப்பாக இந்த யூனிட்ல நமக்கு அண்ணாவை பற்றி நம்ம படிச்சே ஆகணும். அவர் பொன்மொழிகள் என்ன, திட்டங்கள் என்ன, அவர் என்னென்ன கொண்டு வந்தார், கலைஞர் பற்றி, ஸோ பெரியாரை பற்றி. நீங்கள் ஆக்சுவலாக வந்து குரூப் டூ லெவலில் இருக்கும் அந்த நோட்ஸ். நீங்கள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோருக்கு மட்டும் இல்லை, group four முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் குரூப் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து இது ஒர்த்தாக இருக்கும். ரைட்டா? இங்கே பாருங்க, இது பெரியார் பற்றி. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பெரியார், அதுக்கப்புறம் தான் அரினா அண்ணா வருவார், அப்புறம் கலைஞர் வருவார் இல்லையா? ஸோ பெரியார் பற்றி இருக்கும். ஸோ நம்ம தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள் அப்படின்னு வரும்போது நம்ம குரூப் டூ லெவலில் தான் இருக்கும் அந்த கண்டென்ட். பெரியாரை பற்றி, அண்ணாவை பற்றி, கலைஞரை பற்றி, சீர்திருத்தவாதிகள் தமிழ்நாட்டில் என்னென்ன இருந்தாங்களோ அனைத்துமே இந்த யூனிட் எயிட்டுக்கு என்ன வெயிட்டேஜ் இருந்தால் முழுமையாக நீங்கள் வந்து கொஷின் வந்து அட்டன் பண்ணணும், முழுமையான மதிப்பெண் எடுக்கணும், வரக்கூடிய தேர்வில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த இதுக்கு மட்டுமே நாங்கள் ஒட்டு மொத்தமாக எத்தனை பக்கம் எடுத்திருக்கோம் பாருங்கள், இரநூத்தி முப்பத்தோரு பக்கம். இப்போ இருக்கக்கூடிய முதலமைச்சர் வரைக்குமே நாங்கள் போட்டோம். முதல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து தொடர்கிறார். அது வரைக்குமே நாங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ரைட்டா? இதுக்கு நம்ம ஸ்டடி பிளான் கொடுக்கும்போதே டாபிக் கொடுத்துட்டு அதுக்கான வேர் டு ஸ்டடி நம்ம கொடுப்போம். இங்கே பாருங்கள், நம்ம டெஸ்ட் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து வேர் டு ஸ்டடிக்கும் ஷெடியூலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்போம். ஸோ இப்போ unit 8 அப்படின்னா இப்போ தமிழ் சமுதாய வரலாறு அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புன்ற ஒரு பாயிண்ட். இது வந்து எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது டாபிக் தெரியுது. ஆறாம் வகுப்புல எங்கே இருக்குது, ஏழாம் வகுப்புல எங்கே இருக்குது, ஒன்பதாம் வகுப்புல எங்கே இருக்குது, பதினொன்றாம் வகுப்புல ஹிஸ்ட்ரியா எத்திக்ஸான்னு சொல்லி இந்த டாபிக்கு தேவையான பாடங்கள் எல்லாமே தொகுத்து கொடுத்துட்டு இந்த பாடத்தை ரெஃபர் பண்ணி தான் நம்ம நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அங்கங்கே தேடி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரே இடத்துல நீங்கள் எல்லாமே இந்த டாபிக் படிச்சுக்கலாம். இப்போ பாருங்க, சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம்னு போட்டேன். ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் நீங்கள் இலக்கியம் படிக்கணும். இலக்கியம், நூல், நூலாசிரியர்கள், காப்பிங்க எல்லாமே நீங்கள் படிக்கணும். ஸோ தமிழ் எப்படியுமே நம்ம டெஸ்ட் பேட்சில் தமிழ் வந்து நியூ புக் ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் நம்ம நோட்ஸ் கொடுத்துருவோம். அந்த நோட்ஸில் புக் பேக் வித் ஆன்சரும் இருக்கும், நோட்ஸும் இருக்கும். ஸோ எல்லாமே வந்து தமிழ் நோட்ஸ் முழுமையாக நியூ புக்கை பேஸ் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம டெஸ்ட் பேட்ச் பொறுத்த வரைக்கும் ஓல்டு புக்கும் நம்ம கவர் பண்ணி தான் இது பண்ண போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் ஓல்டு புக்கும் படிப்பீங்க, நியூ புக்கும் படிப்பீங்க, தமிழும் ரெஃபர் பண்ணிடுவீங்க.
தமிழ் படித்தது இல்லாமல் எக்ஸ்ட்ரா நம்ம இந்த இதுக்கு தேவைப்படுறதை நம்ம நோட்ஸாகவே ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். ரைட், ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ரெஃபர் பண்ணி தான் உங்களுக்கு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ திருக்குறள் திருக்குறள் நான் சொன்னேன் இல்லையா, ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கிறதும் நம்ம கொடுத்துருப்போம். அதே மாதிரி eleventh economics, eleventh polity, eleventh எத்திக்ஸில் இதெல்லாம் இருக்குது. இப்போ நான் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த திருக்குறள் அதில் என்ன மீனிங் கொடுத்துருக்காங்க, இந்த பாடத்தில் என்னென்ன திருக்குறள் கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே தொகுத்து தான் உங்களுக்கு அந்த திருக்குறள் பகுதியில் நான் கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் இந்த பாடத்திலே இல்லாமல் நமக்கு syllabus பேஸ்டாக என்ன டாபிக் சொல்லியிருக்காங்களோ அதுக்கு தேவையான அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறளும் அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மு முழுமையான குறளுங்களுமே உங்களுக்கு நான் தொகுத்து கொடுத்துருப்போம். நீங்கள் அதை பார்த்தாவே நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. ரைட்டா, நோட்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. ரைட்டா, இப்போ நீங்கள் வந்து லெவன்த்து எக்கனாமிக்ஸு, பாலிட்டி, எத்திக்ஸ் புக்கெலாம் நீங்கள் ரெஃபர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம நோட்ஸ்லேயே நான் இதில் இருக்கக்கூடிய திருக்குறள் எல்லாமே அந்த அதிகாரம் என்னென்னு கண்டுபிடிச்சி அது எத்தனாவது திருக்குறள்னு கண்டுபிடிச்சி தொகுத்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, தொடக்க கால கிளர்ச்சிக்கு விடுதலை. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, மக்களின் புரட்சி ஒன்று காட்டினா அது எயித்தில் இருக்குது. அதுக்கப்புறம் எயித்தில் காலங்கள் தோறும் இந்திய பெண்கள் நிலைன்னு இருக்கும். அப்புறம் டென்த்தில் ரெண்டு பாடம் இருக்குது, ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க தமிழகத்தில் தொடக்க கிளர்ச்சிகள் இருக்கும் இல்லையா, நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மனை போனோம், புலித்தேவரை பற்றி படிப்போம், எல்லாமே படிப்போம். ஸோ இந்த லெசன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரைட்டா, இது அப்புறம் தமிழகத்தில் விடுதலை போராட்டம் இருக்கும், எட்டாம் வகுப்புல ரெண்டு, பத்தாம் வகுப்புல ரெண்டு இருக்கும். அப்புறம் லெவன்த்தில் வால்யூம் டூவில் ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள் இருக்கும். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டென்த்தில் இருக்கிறது தான் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் மாற்றி எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. முக்கியமான பெண்கள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வேலு நாச்சியார், ராணி மங்காம்பாள், முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார், ராமாமிர்தம், தருமாம்பாள் தர்மாம்பாள் எல்லாமே உங்களுக்கு, அதாவது விடுதலை போராட்டத்தில் பெண் தமிழ்நாட்டோட பெண்களின் பங்கு எல்லாமே நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். இது இல்லாத இன்னும் இப்போ இந்த பாயிண்ட்ல இல்லாத கூட நான் ராணி மங்கம்மாள் வரைக்கும் எடுத்துட்டேன். ராணி மங்கம்மாள் இருக்கா இருக்கு. ரைட்டா, எல்லாமே உங்களுக்கு வந்து நான் வந்து கொடுத்துட்டேன். ரைட்டா, அன்னிபேசன் அம்மையார் வரைக்கும் நம்ம எடுத்திருப்போம், அது அது கூட சேர்த்து கொடுத்துருப்போம். ஸோ அப்போ இதுவும் நம்ம வந்து கொடுத்தாச்சு. தமிழ்நாட்டில் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் இது எங்கே இருக்குது, டென்த்தில் இருக்குது, அப்புறம் லெவன்த்து பாலிட்டி இருக்குது, லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் இருக்குது, டுவெல்த்து எத்திக்ஸில் இருக்குது. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு படமாக நீங்கள் படிக்கிறதும் நம்ம என்ன பண்ணியிருப்போம், எல்லாமே தொகுத்து உங்களுக்கு ஒன்றாவே நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் வந்து நோட்ஸ் மட்டும் படித்தா போதுமான்னு சில பேர் கேட்பாங்க. அதாவது நம்ம இந்த ஸ்கூல் புக்கை ரெஃபர் பண்ணி தான் நம்ம நோட்ஸ் எழுதுவோம். கிட்டத்தட்ட அதுவே நான் சொன்ன மாதிரி இரநூத்தி முப்பத்தி ஒரு பக்கங்கள் நம்ம கொடுத்துருக்கோம். பட் இருந்தாலும் வந்து மேஜர் நம்ம பிரைமரி சோர்ஸ் அப்படின்னா ஸ்கூல் புக்கு தான். அப்போ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும், உதாரணத்துக்கு இந்த டெஸ்ட்டுக்கு நான் டெஸ்ட் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், விடுதலை போடுறது தமிழ்நாட்டின் பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிக்கு விடுதலை போடுறது பெண்களின் பங்குன்ற இந்த டாப்பிக்கே நான் டெஸ்ட் வைக்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த இந்த லெசன் சொல்லிட்டாங்களா, இந்த இந்த லெசன் சொல்லிட்டாங்க. அப்போ ஸ்கூல் புக்கை கிராப் பண்ணி ஒரு பிடிஎஃபாக மெர்ஜ் பண்ணி இந்த டாபிக் தேவையான பிடிஎஃபை உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். அப்போ உங்கள்கிட்ட வந்து புக்கில்னா கூட இந்தந்த பாடங்களை அந்த பிடிஎஃப் வச்சு நீங்கள் வந்து படிச்சுக்கலாம் ஸ்கூல் புக்கு.
ஸ்கூல் புக்கை படித்ததுக்கப்புறம் இப்போ நோட்ஸ்க்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக்குக்கு அப்படியே ஷார்ட் பண்ணி இம்பார்ட்டன்ட் பாயிண்டாக தொகுத்து நாங்கள் கொடுத்துருப்போம். அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ரைட்டா? ஸோ என்றைக்குமே வந்து ஸ்கூல் புக்கு பிரைமரி சோர்ஸை அதை ஃபஸ்ட்டு படிக்கணும். ஸ்கூல் புக்கு படிக்காமல் நீங்கள் நான் நம்மளுடைய winxclass academy notes மட்டும் இல்லை, நீங்கள் எந்த அகாடமி நோட்ஸ் இருந்தாலும் சரி வெறும் நோட்ஸை மட்டும் நம்பக்கூடாது. First primary source school book. School book தான் நம்மளுடைய டிக்ஷனரி, ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி மாதிரி. அதை படிச்சுக்கணும். ஓ அதை படிச்சுட்டு அப்படியே நோட்ஸை வந்து படிக்கணும், ரைட்டா? ஸோ அப்படி படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அது வந்து ஒர்த்தாக இருக்கும். ஸோ அது மாதிரி தான் நான் வந்து ரெஃபர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ரெண்டுமே நான் கொடுப்பேன், ரெண்டுமே நான் கொடுப்பேன். எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஒன்லைனர் கூட நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஆறாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ் ரெண்டுத்துக்குமே நான் வந்து ஒன்லைனர் கொடுக்குறதா சொல்லியிருக்கேன். மேக்ஸுக்கு ஆயிரம் கொஸ்டின் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்கேன். ஸோ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப் ஃபோருக்குன்னே எய்ம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக நம்ம வந்து இந்த நோட்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி உங்களுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வந்து கண்டிப்பாக நம்ம டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா படிக்கிறதுக்கு தேவையான அனைத்து விதமான மெட்டீரியலும் ஒரு நல்ல ஒர்த்தான மெட்டீரியல்கள் உங்களுக்கு வந்து இலவசமாக கிடைக்கும். ஸோ வெயிட் பண்ணி நீங்கள் வந்து யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்னா வந்து நம்ம அகாடமி நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கா நம்பர் கொடுக்குறேன். டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா கடைசி தேதி, அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ரைட்டா? ஏற்கனவே நம்ம பல டெஸ்ட் பேட்ச் வந்து குரூப் ஃபோரில் போ போயிட்டுருக்கு, அவங்களாம் சிறப்பாக வந்து எழுதிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் ஒன் ஆஃப் the ஸ்டூடெண்ட்டாக நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி வரக்கூடிய group four தேர்வில் நீங்கள் வெற்றி பெறத்துக்கு முன்கூட்டி நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்துக்கள் இது சம்மந்தமாக இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.